Adheena ஒரு மூன்றாம் வகுப்பு சிறுமி. கணக்கென்றால் அவளுக்கு பயம். பள்ளிக்கூடத்தில் அவர்களும் அவளை அடிக்கடி கிண்டல் செய்தார்கள். ஏன் இந்த கணக்கு கூட உனக்கு புரியமாட்டேன்கிதா? அவளுக்கு கணக்கு வெறுப்பான விஷயமாக மாறியது. இரவு வீடு வந்ததும் அம்மாவின் மடியில் விழுந்து அழுகிறாள். என்னால முடியலம்மா, கணக்கு எனக்கு சாபமா தெரியுது. அடுத்த நாள் மனம் திணங்கி அருகிலிருக்கும் சிறிய காட்டுக்குள் அவள் தனியாக நடக்கிறாள். மரங்களின் சத்தத்துடன் அமைதியான ஒரு இடத்தில் ஒரு சின்ன குரங்கு பழம் சாப்பிடிக் கொண்டிருந்தது. அவள் அருகில் சென்றதும் அந்த குரங்கு தன்னோட பழத்தை அவளிடம் அன்பாக கொடுக்கிறது. அவளும் மகிழ்ச்சியுடன் அதை வாங்குகிறாள். இது இரண்டும் உனக்குத்தான். அதீனா ஒன்று, இரண்டு என எண்ணினால் அவளுக்கு அந்த எண்ணிக்கைகள் ஒரு சின்ன மகிழ்ச்சியை தந்தது. அடுத்த வாரம் மீண்டும் அவள் அந்த இடத்துக்குப் போனாள். இந்த முறை குரங்கு ஒரு பழத்தை இரண்டாகப் பிரிக்கிறது. அவள் உடனே நினைக்கிறாள், ஒன்று குறைந்து ஒன்று ஏதோ போல இருக்கே. வாரந்தோறும் அந்த குரங்கு கணக்கை விளையாட்டாக அவளுக்கு கற்றுத்தரத் தொடங்கியது. அவளும் மண்மேல் குச்சியால் எழுதிக் கொண்டு கற்றுக்கொள்ள ஆரம்பித்தாள். கணக்குக்கான பயம் மெதுவாக மாறி விருப்பமாகியது. மாதங்கள் கடந்து பரீட்சை வந்தது. அவள் மற்றவர்களை விட வேகமாகவும் தெளிவாகவும் கணக்குகளை முடித்தாள். இந்த முறை நிச்சயம் நான் தப்பிக்க மாட்டேன் என்ற நம்பிக்கையுடன் எழுதி முடித்தாள். மதிப்பெண்கள் வந்தபோது ஆசிரியரும் மாணவர்களும் வியந்தார்கள். முதல் மதிப்பெண் அதீனா. அவளிடம் நெருங்கிய ஆசிரியர் கேட்டார், யார் உனக்கு இவ்வளவு நல்லா சொல்லிக் கொடுத்தா? அவள் சிரித்தபடியே சொன்னாள், ஒரு குரங்குதான் என் ஆசான், மரத்தில் வாழும் என் நண்பன். எல்லோரும் நிசப்தமானார்கள். ஆனால் அதீனாவின் உள்ளம் பெருமையோடு நிமிர்ந்தது. எதிலும் வெற்றி தோல்வி வந்தாலுமே யாரையும் உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை சில சமயம் ஒரு குரங்கின் அன்பிலிருந்து கூட நமக்கு பெரிய பாடங்களை கற்றுத்தரும்.